சார், பஹல்கம்ல இப்போ நடந்த அந்த டெரரிஸ்ட் அட்டாக் வந்து உண்மையாகவே இப்போ நாட்டையே உலுக்கியிருக்கு அப்படின்னு தான் சார் சொல்லணும். ஏன்னா முஸ்லீம்ஸா இல்லையா, முஸ்லீம்ஸ் தவிர கிறிஸ்டியன்ஸா, ஜெயின்ஸா, ஹிந்துஸா அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணி அந்த டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? உண்மையாகவே இப்போ நாட்டையே ஒரு பெரிய சோகத்தில் ஆழ்த்திருக்குன்னு தான் சார் சொல்லணும்.
இல்லை, இந்த தீவிரவாதம் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவிய ஒரு பயங்கரவாதம். அஜித் தோவல் அவர் பெயர்.
ம்
அவர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பயங்கரவாதங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பேராற்றல் பெற்றவர். பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவிய இந்த இயக்கங்கள் எப்படி இந்தியாவுக்குள்ள காஷ்மீர் வரைக்கும் ஊடுருவ முடிந்தது என்றால் உளவுத்துறை தோல்விதான்.
ஒய்ஃபை கொல்லாமல் ஹஸ்பண்ட் மட்டும் கொன்னுட்டு ஒய்ஃப் கேட்குறாங்க என்னையும் சேர்த்து கொன்னுடுங்கன்னு, இதை போய் இவங்க மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறதெல்லாம்
பாவி மக்களை குறிவைத்து செய்யக்கூடிய எந்த செயலையும் இந்த நாடு ஏற்றுக்கொள்ளாது.
ஒரு பயம் இருக்கும். ஆனால் இப்போலாம் காஷ்மீருக்கு சர்வசாதாரணமாக வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஒரு பிளேசஸாக மாறி இருக்கிற இந்த தருணம், நல்ல வந்து ஒரு முன்னேற்ற பாதையில் போயிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் திருப்பியும் இந்த மாதிரியான ஒரு அட்டாக்லாம் அது ஒரு பின்னடைவாக தானே சார் பார்க்கப்படுது. இந்திய அரசியல் இது பண்ணுறதுக்கான காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
பல தியாகங்களை செய்தவர்கள் தான் முஸ்லீம். அவர்கள் ஏதோ சமூக விரோதிகளாக சித்தரிப்பதும் அவர்கள் தேசப்பற்று இல்லாதவர்களாக சித்தரிப்பதும் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பாகிஸ்தான் நடத்த வேண்டிய தேவை வந்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்கள், இந்திய முஸ்லீம்கள் இரண்டாம் தர குடிமகனாக்க ஆக்கப்படுகிறார்கள், நடத்தப்படுறாங்க.
நடத்தப்படுறாங்க. முஸ்லீம்ஸ்னாலே வந்து டெரரிஸ்ட்டை நீங்கள் வந்து நீங்கள் பார்க்காதீங்க, எங்கள் சமூகத்துக்கு மேலே அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் திணிக்காதீங்க அப்படின்னு அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அது நியாயமாக ஒரு விஷயம் ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஆனால் இப்போ டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணது வந்து முஸ்லீம்ஸ் தானே சார்? இதுக்கு அவங்க எந்த மாதிரியான ஒரு பதில் சார் சொல்லுவாங்க?
இல்லை, அது அப்பாவி மக்களுக்கு, முஸ்லீம் மக்களுக்கு அந்த டெரரிஸ்டுக்கு தொடர்பே இருக்காது.
சார், பஹல்கம்ல இப்போ நடந்த அந்த டெரரிஸ்ட் அட்டாக் வந்து உண்மையாகவே இப்போ நாட்டையே உலுக்கியிருக்கு அப்படின்னு தான் சார் சொல்லணும். ஏன்னா முஸ்லீம்ஸா இல்லையா, முஸ்லீம்ஸ் தவிர கிறிஸ்டியன்ஸா, ஜெயின்ஸா, ஹிந்துஸா அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணி அந்த டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? உண்மையாகவே இப்போ நாட்டையே ஒரு பெரிய சோகத்தில் ஆழ்த்திருக்குன்னு தான் சார் சொல்லணும்.
இல்லை, இந்த தீவிரவாதம் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவிய ஒரு பயங்கரவாதம். நீங்கள் பிரதமருடைய செக்யூரிட்டி அட்வைசர் அவர் India, Canada, America, Pakistan, Ajit Doval அவர் பெயர்.
ம்.
அவர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பயங்கரவாதங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பேராற்றல் பெற்றவர். கனடாவில் ஒரு இந்திய பிரிவினைவாதி ஒரு பஞ்சாபி சுட்டுக் கொல்லப்பட்டார், அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதற்கு பின்னணியில் அஜித் தோவல் இருக்கிறது தான் உலக நாடுகள் குற்றம் சாட்டுகிறது. அதே நேரத்தில் கனடாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவே இப்போ கெட்டு போய் நிற்கிது.
கொஸ்டின் மார்க்காக இருக்கு சார்.
அப்போ இப்படியெல்லாம் உளவறியக்கூடிய அந்த அஜித் தோவல் இந்த பயங்கரவாத தாக்குதல் உருவான இடம் பாகிஸ்தான். பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவிய இந்த இயக்கங்கள் எப்படி இந்தியாவுக்குள்ள காஷ்மீர் வரைக்கும் ஊடுருவ முடிந்தது என்றால் உளவுத்துறை தோல்விதான்.
சார், இப்போ வரைக்கும் வந்து இந்த நம்ம கடைசியாக பார்த்த அந்த அட்டாக்ஸ், புல்வாமா அட்டாக்லாம் வந்து உண்மையாகவே ரொம்ப பெரிய மனசை ஒரு இது பண்ண ஒரு விஷயம் சார். கார்கில் வார் நம் அதெல்லாம் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது கேள்விப்பட்டிருக்கோம் சார். இப்போது இந்த மாதிரியான ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குல்ல, இந்த புல்வாமா அட்டாக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு அட்டாக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கும்போது ஒய்ஃபை கொல்லாமல் ஹஸ்பண்ட் மட்டும் கொன்னுட்டு ஒய்ஃப் கேட்குறாங்க என்னையும் சேர்த்து கொன்னுடுங்கன்னு, இதை போய் இவங்க மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு
இல்லைம்மா, அதான் இப்போது அப்பாவி மக்களை குறிவைத்து செய்யக்கூடிய எந்த செயலையும் இந்த நாடு ஏற்றுக்கொள்ளாது. அப்பா நீங்கள் பயங்கரவாதிகளுடைய இலக்கு இராணுவம் தான் இருக்கிறதே தவிர அப்பாவி மக்கள் மீது இந்த பயங்கரவாதத்தை ஏவுவதை உலகத்தில் எந்த நாடும் ஏற்றுக்கொள்ளாது, எந்த சமூகமும் அறிவார்ந்த சமூகமும் இதை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் இந்த ஊடுருவல் நடப்பதற்கு முன்பே நீங்கள் பாகிஸ்தானில் எப்படி இந்த ஊடுருவக்காரர்கள் இந்தியாவுக்குள் ஊடுருவ முடிகிறது என்றால் இந்தியா புலனாய்வில் அவ்வளவு தொய்வாக இருக்கிறதாக இதை நாம் எடுத்துக்கொ எடுத்துக்கொள்ள வேண்டும்.
தொய்வாக இருக்குன்னு சார். காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து ரத்து பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நல்லா வந்து அங்கே இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் வந்து டெவலப் ஆயிருக்குன்றதுனால தானே சார் அது கூட ஒரு நல்ல முன் முன்னாடிலாம் காஷ்மீர்னாலே ஒரு பயம் இருக்கும்.
ஆ
ஆனால் இப்போலாம் காஷ்மீருக்கு சர்வசாதாரணமாக வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஒரு பிளேசஸாக மாறி இருக்கிற இந்த தருணம், நல்ல வந்து ஒரு முன்னேற்ற பாதையில் போயிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் திருப்பியும் இந்த மாதிரியான ஒரு அட்டாக்லாம் அது ஒரு பின்னடைவாக தானே சார் பார்க்கப்படுது.
இல்லை, பாகிஸ்தானை இப்போ பயங்கரவாத தாக்குதல் இல்லாமல் ஏறக்குறைய ஒரு ரெண்டு வருஷ காலம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
அப்படி கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிற பொழுது இந்த தாக்குதல் நடக்கிறதுன்னா இது புலனாய்வு தோல்வியைத்தான் ஒத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் அப்பாவி மக்கள் மீது, நீங்கள் இராணுவ வீரர்கள் மீது தான் தாக்குதல் நடத்துவான். இது அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்துவதை பார்க்கிற பொழுது இதுக்கு பின்னா பின்னணியில் ஏதோ ஒரு சதி வலை தொடர்பு இருக்குது. இதுவரை பெரிய பெரிய தாக்குதல்லாம் நடக்காமல் தடுத்த தடுக்கப்பட்ட இந்திய புலனாய்வுத்துறை இது போன்ற இந்த சமூக விரோதிகள் எப்படி இந்தியாவுக்குள் இவ்வளவு தூரம் ஊடுருவ முடிந்தது, அது அப்பாவிகளை பழிவாங்க முடிந்ததுன்னு சொன்னால் இது பாகிஸ்தான் அரசியலா இல்லை இந்திய அரசியலா, இது எது இந்த இந்த நிகழ்ச்சிக்கு உள்ளே ஒளிந்திருப்பது என்பதை வேரோடு பிடுங்க வேண்டிய அவசியம் இருக்குது.
இந்திய அரசியல் இது பண்ணுறதுக்கான காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ சிஏஏ ஆகட்டும் சரி, இப்போ இந்த வக்ஃப் இது வந்து இப்போ எந்த மாதிரியான ஒரு மசோதாக்கள் அவங்கக்கிட்ட கேட்காமையே, அதாவது எல்லாருமே எதிர்கட்சிகள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை கண்டம் பண்ணாங்க, அது நடக்கக்கூடாதுன்னுட்டுன்னு. ஆனால் அதையும் மீறி இவங்க வந்து அதை வந்து நிறைவேற்றுறாங்க. நைட்டு ந ராத்திரியோட ராத்திரி அதை பண்ண அது பண்ணாங்க.
ரெண்டு மணிக்கு
அதோட ஒரு வெளிப்பாடா சார் இந்த மாதிரியான ஒரு விஷயம்? இல்லை இது எப்போதுமே நடக்கிற
இல்லை, அதாவது இந்தியா இந்தியாவை பொறுத்து பிஜேபி ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ இருபத்தி நாலு வரைக்கும் பத்தாண்டு காலமாக தொடர்ந்து முஸ்லீம் சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டு கொண்டிருப்பதை முஸ்லீம் நாடுகள் அதை ரசிக்கலை. இரண்டாவது, முஸ்லீம் இளைஞர்களும் இந்தியாவில் வாழ்வதற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏ ஏற்பட்டிருக்கு. இந்த இங்கே இந்திய இந்தியாவினுடைய முஸ்லீம்கள் அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். அவர்களை பொறுத்தவரை இந்த மண்ணோக்கு விடுதலைக்காக போராடி இருக்கிறார்கள். இந்த மண் போரா போராட்டத்துக்கு அவர்கள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள், சுதந்திர போராட்டத்துக்கு. அப்போது பல தியாகங்களை செய்தவர்கள் தான் முஸ்லீம். அவர்கள் ஏதோ சமூக விரோதிகளாக சித்தரிப்பதும் அவர்கள் தேசப்பற்று இல்லாதவர்களாக சித்தரிப்பதும் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போது சிஏஏ சட்டம் கூட இயற்றினாங்கல்ல சார், ஆனால் அது கூட வந்து சிறுபான்மையினருக்கோ இல்லை முஸ்லிம்ஸ்க்கோ வந்து எந்த மாதிரியான ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்றது தானே சார் இங்கே பேசப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் எதை முன் வச்சு இவங்க இந்த தாக்குதல் நடத்துகிறாங்க,
இல்லை, அது இந்த சிறுபான்மை முஸ்லீம் முஸ்லீம்கள் ஒரு அச்சத்தோடு வாழ வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பிஜேபியால். பாபர் மசூதி இடிப்பிலிருந்து இன்று வரை இந்த தாக்குதல் நடத்துகிற வரை, புல்வாமா தாக்குதல், இப்படி பல தாக்குதல்கள் பாகிஸ்தான் நடத்த வேண்டிய தேவை வந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்கள், இந்திய முஸ்லீம்கள் இரண்டாம் தர குடிமகனாக்க ஆக்கப்படுகிறார்கள், நடத்தப்படுறாங்க.
நடத்தப்படுறாங்க?
இதுக்கு ஒரு பாகிஸ்தான் ஊடுருவல் வழியாக நீங்கள் தாஜ் ஹோட்டல் தாக்குதல்,
ம்
பம்பாயில் நடந்த தாக்குதல், இதெல்லாம்
ம்
பாகிஸ்தான் கடல் வழியாக வந்த ஊடுருவல்காரர்கள் தான் அவங்க. ஆயுதங்களோடு ஊடுருவி வர்றாங்க. இந்த தாக்குதலுக்கான மூளை பாகிஸ்தானில் தான் உருவாக்கப்படுகிறது. அப்படி பாகிஸ்தானில் உருவாக்கப்பட்ட அந்த மூளையை இப்போ மோடி அரசாங்கம் வந்த பிறகு கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள் என்று தான் நமக்கு தெரியும். அதையும் மீறி இந்த தாக்குதல், அதுவும் அப்பாவி மக்கள் மீது, அது இந்துவோ முஸ்லீமோ கிறித்துவனோ ஜைனரோ யாராக இருந்தாலும் இந்த தாக்குதல் நடத்துவதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இது போன்ற தாக்குதல்கள் இனிமேல் எந்த காலத்திலையும் இந்த தாக்குதலுக்கு நாம் நியாயம் கற்பிக்கவே முடியாது.
கண்டிப்பாக சார். சார், இது வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் இல்லை சார். ஏன்னா முஸ்லீம்ஸ்னாலே வந்து டெரரிஸ்ட்டுன்னு நீங்கள் வந்து நீங்கள் பார்க்காதீங்க, எங்கள் சமூகத்துக்கு மேலே அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் திணிக்காதீங்க அப்படின்னு அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அது நியாயமாக ஒரு விஷயம் ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஆனால் இப்போ டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணது வந்து முஸ்லீம்ஸ் தானே சார்? இதுக்கு அவங்க எந்த மாதிரியான ஒரு பதில் சார் சொல்லுவாங்க?
இல்லை, அது அப்பாவி மக்களுக்கு முஸ்லீம் மக்களுக்கு அந்த டெரரிஸ்டுக்கு தொடர்பே இருக்காது. நீங்கள் உதாரணத்திற்கு நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது.
ம் ஆ
ஆ இப்போ அந்த எனக்கு பேர் மறந்து போச்சு. அவ அவருடைய அந்த உடலை கோயம்புத்தூர் இருக்கிற முஸ்லீம் ஜமாத்தார்கள் வாங்கலை.
ஏன்னா அவங்க அது மாதிரியான ஒரு விஷயம் அது மாதிரியான ஒரு தவறு பண்ணிட்டாங்க.
ஆ ஏன்னா அதை நாங்களே, அது கோயில் குண்டு வெடிப்பு நடந்தது சிலி சிலிண்டரில், அதை நாங்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லைன்னு.
இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட் தானே சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
என்னங்க, அதாவது ஏழை வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் இறந்தால் கூட பள்ளிவாசல் வச்சு அத்தனை பேரும் அவருக்காக பிரார்த்தனை செய்து அடக்கம் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் அவரை எங்களுடைய பிரார்த்தனை கூடத்திலேயோ அல்லது எங்களுடைய கபர்ஸ்தான் இடுகாட்டிலோ அடக்கம் செய்வதற்கு இடம் தர மாட்டேன்ட்டாங்க.
அவங்களே எவ்வளோ தெளிவாக இருக்காங்க
அப்பா அந்த மக்களை பொறுத்தவரை இந்துக்களோடும் கிறிஸ்துவர்களோடும் இணக்கமாக இருக்கிறாங்க.
சார். இப்போ ஒரு படத்தில் ஒரு டைலாக் வந்தாலும் அது இப்போ உண்மை தானே சார்? இங்கே இருக்கிற யாருக்குமே ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டோ இல்லை கிறிஸ்டின் ஃப்ரெண்டோ இல்லாமல் இருக்க முடியாது. எல்லா சமூகத்தினரும் இங்கே எல்லாருமே ஒன்றா தான் இருக்காங்க. அப்புறம் நம்மக்கிட்ட அந்த மாதிரியான ஒரு பிரிவினை இல்லாத போது இப்போது இது வந்து ஒரு அரசியல் அந்த ஒரு ஃபோர்ஸ்னால தான் இந்த மாதிரியான ஒரு பிரிவினை வந்து உண்மையாகவே திணிக்கப்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
அதுதான் உண்மை. அரசியல் தான். நீங்கள் முஸ்லீம் மக்களையும் கிறிஸ்துவர் மக்களையும் பிரிப்பது அது ஒரு அரசியல் தான். இந்து கடையில் நீங்கள் இந்துக்களே பொருள்கள் வாங்குங்க அப்படிங்கிற விளம்பரம் மக்களை பிரிப்பதற்காக கட்டமைப்பு கட்டமைக்கிற ஒரு வார்த்தை தான். ஒரு முஸ்லீம் முஸ்லீம் கடையில் தான் பொருள் வாங்கணுன்னா அப்போ அது இந்தியாவே அல்ல. ஒரு இந்து இந்து கடையில் தான் பொருள் வாங்கணும்னா அது இந்தியாவே அல்ல. இந்து, முஸ்லீம், கிறித்துவர், ஜைனர், இப்படி அத்தனை மதங்களும் ஒன்றாக வாழக்கூடிய நாடு தான் இந்தியா.
சார், இந்த வக்ஃப் போர்டுனால சில பேர் வந்து முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிற அந்த பெரிய தலைவர்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வக்ஃப் போர்டுனால இந்த ஏழையாக இருக்கிற முஸ்லீம்ஸ்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நல்ல நல்லதும் வந்து பெருசாக நடக்கலை, இன்னும் ஏழை முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சமூகத்தினரே ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்களே சார், அதை எப்படி சார் இவங்க பார்ப்பாங்க அப்போ?
இல்லைம்மா, அதாவது அது வந்து அவர்கள் அவர்களுக்கு உள் உள்ளே இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு அது அவர்கள்ட்டே விட்டுருவோம். ஏன்னா அவர்களே அதை தீர்த்து கொள்வார்கள்.
ம்
ஏழை முஸ்லீம்கள் வ வஞ்சிக்கப்படுகிறார்கள் பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக. அவர்களை மேலே தூக்கி விடுவதற்கு அந்த சமூகத்தில் வசதி படைத்த முஸ்லீம்களை உதவலைங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஆனால் வக்போர்டு நிலம் என்பது முஸ்லீமு உழைக்கிற மக்கள், அடித்தட்டு மக்கள் வாழ்க்கைக்கு முன்னேறுவதற்காக அந்த ப வக்போர்டு அமைக்கப்பட்டது. அது அவர்களுக்கு போய் சேரவில்லை, தடுக்கப்படுகிறது.
ம்
இப்படி குற்றச்சாட்டு வருகிற பொழுது அது வேற்று மதத்தினர் உள்ளே புகுந்து அதை முடியாது முடியாது அவர்களே செய்யணும்.
ம் சரி செய்ய முடியாது
இப்போது நம்ம கோயில் இருக்குது,
சார். வேற்று மதத்தினர் நீங்கள் பார்க்கறத விட இது வந்து ஒரு பொலிட்டிக்கலாக தானே சார் பார்க்கப்படுது. ஒரு கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் வந்து உள்ளே புகுந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணாதீங்க, இது வந்து பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இது வந்து இந்த மாதிரியான ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில்
இல்லை நீ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? சரி, வக்போர்டுக்குள்ளே நீங்கள் ஒரு இந்து
ஆளை நீங்கள் வந்து நியமிக்கிறீங்க.
நீ நியமிக்கிறீங்க, சரி திருப்பதிக்குள்ளே திருப்பதி தேவஸ்தானம் போர்டில் ஒரு அல்லா பிச்சையை நீங்கள் நியமிக்க வச்சுக்குவீங்களான்னு கேட்குறாங்க.
ம் ம் கிறிஸ்டியனரையோ இல்லை முஸ்லீமையோ
ஒரு வச்சுக்குவீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு பதிலே இல்லை. மத்திய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர்கள் பதிலே சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட் கேட்குது, சரிப்பா வக்போர்டுக்குள்ளே இந்து சாமியார் ஒருவரை போய் வச்சு கணக்கு கேட்டுட்ருக்கீங்க, அவர் கணக்கு பார்க்குறாரு.
ம்
இது வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு இந்தியா.
மத சார்பற்ற நாடு.
அப்போ திருப்பதி தேவஸ்தான போர்டில் ஒரு லுங்கி, கைலி, தொப்பி, ஒரு ஜிப்பா, தாடியோட ஒருவரை வைத்துக் கொள்வீர்களான்னு கேட்குறாங்க. நியாயம் தானே கே அந்த கேள்வி? அவர் இங்கே வந்தாரா, அவர் அங்கே போகணும்ல? ஆ, ஒரு கிறித்துவ கிறித்துவ அங்கியோடு, ஜபமாலையோடு, சிலுவையோடு திருப்பதியில் போய் கோடிக்கணக்கான வருது, அது எங்கேயா பாதியை காணோன்னு கே கேட்க முடியுமா?
ம் கோவிலுக்குள்ளே நீங்கள் அனுமதிப்பீங்க?
ஆ, நீதிமன்றம் கேட்பது நியாயம் தானே? நமக்கு மக்களுடைய கடைசி நம்பிக்கை எது? நீதிமன்றம் தான். அரசியல்வாதி ஏமாத்துறான், அதிகாரி ஏமாத்துறான், மீடியா ஏமாத்துறான். அப்போது மக்கள் யாரை கடைசியாக நம்புகிறான்?
சட்டம் தான் நீதி.
நீதிமன்றங்கள் தான். அப்போ நீதிமன்றங்கள் தான் அந்த அதிகாரம் இருக்குது. மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பு நீதிமன்றம் தான். அப்போ நீதிமன்றம் கேட்பதில் என்ன தவறு?
ம்.
இப்போது குஷ்புவை வந்து அந்த அம்மா பிறப்பால் ஒரு முகமதிய பெண், குஷ்பு முகமதிய பெண்.
ம்.
ஆனால் இப்போ அந்த அம்மா இந்துவா, இந்து கணவனை திருமணம் பண்ணி இந்துவாக மாறிடுச்சு. ஆனால் இந்து நிகழ்ச்சியில் பூரா அந்த அம்மா கலந்துக்குது.
ம்.
அந்த அம்மா தன்னுடைய அடையாளத்தை மாற்றிடுச்சு.
ம்.
முஸ்லீம் அடையாளத்தை மாற்றி நீங்கள் குங்குமம் போட்டு வைக்கிது.
இல்ல, அவங்களுக்கு டிபிக்கலா ஒரு இந்துவா தான் சார் அவங்கள அவங்கள காப் கா காமிச்சிக்கிறது கூட இந்துவா தான் சார் காமிச்சிக்கிறாங்க.
அப்போது ரஜினி சொல்வதைப் போல் அந்த அம்மா இந்துவா முஸ்லீமா? இந்து கலாச்சார நிகழ்ச்சியில் வந்தால் அந்த அம்மா முஸ்லீமாக பார்க்கப்படுகிறார். முஸ்லீம் நிகழ்ச்சிக்கு போனால் அந்த அம்மா இந்துவாக பார்க்கப்படுகிறார்.
இந்துவோ
இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடுனா இதில் அனைவரும் ஒன்றாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த தாக்குதல் தாக்குதல் மூல பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள் தான். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சிறுபான்மை மக்கள் தாக்கப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள், சமூக கட்டமைப்புகள் உடைக்கப்படுகிறது. இதெல்லாம் பார்த்த பிறகு தான் நீங்கள் அந்த தீவிரவாத எண்ணம் இங்கே வருது. இருந்தாலும் இந்த தீவிரவாதத்தை நாம் ஒரு காலும் ஒரு சதவீதம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது.
கண்டிப்பா சார்.
இந்துக்களுக்காக இந்துக்களாக பாதிக்கப்பட்டாலும் சரி, கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, மனித உயிரை எடுப்பதற்கு அந்த தீவிரவாதிகளுக்கு எந்த உரிமையும் இல்லை. இதுதான் இப்போ ஒட்டுமொத்தமாக நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய எதிர்ப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இந்துஸ்க்கு இந்து நாட்டிலேயே வந்து ஒரு இந்தியாலேயே வந்து ஒரு சேஃப்டி இல்லை அப்படின்னா அவங்க எங்கே போவாங்கன்ற மாதிரி இப்போது சமூக வலைதளத்தில் அதுதான் சார் ரொம்ப ஒரு பெரிய ஹேஷ்டேக் போட்டு கிரியேட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் கேள்வியே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்போது பொறுத்திருந்து தான் இந்த கவர்மெண்ட் என்ன மாதிரியான ஒரு டெசிஷன் எடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.